ஐந்தாம் அதிகாரம் கத்தாவே என் வார்த்தைகளுக்கு செவிகொடும் என் தியானத்தை கவனியும் நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன் என் ராஜாவே என் தேவனே என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும் கத்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர் காலையிலே உமக்கு நேராக வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் நீர் துன்மார்க்கத்தில் பிரியப்படுகிற தேவன் அல்ல தீமை உம்மிடத்தில் சேர்வதில்லை வீம்புக்காரர் உம்முடைய கண்களுக்கு முன்பாக நிலநிற்க மாட்டார்கள் அக்கிரமக்காரர் யாவரையும் வெறுக்கிறீர் பொய் பேசுகிறவர்கள் அழிப்பீர் இரத்த புரியனையும் சூதுள்ள சூதுள்ள மனுஷனையும் கத்த அருவருக்கிறேன் நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நீதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்ளுவேன் கத்தாவே என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை சேவைப்படுத்தும் அவர்கள் வாயில் உண்மை இல்லை அவர்கள் உள்ளம் கேடுபாடுள்ளது அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குலை தங்கள் நாவினால் இச்சகம் பேசுகிறார்கள் தேவனே அவர்களை குற்றவாளிகளாக தீரும் அவர்கள் தங்கள் ஆலோசனைகளினாலே விழும்படி செய்யும் அவர்கள் ரோகிகளினுடனே உடனே திருச்சி மின் நிமித்தம் அவர்களை தள்ளிவிடும் உமக்கு விரோதமாய் கலகம் பண்ணுகிறார்கள் உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து என்னாலும் கிம்பிரிப்பார்களாக நீர் அவர்களை காப்பாற்றுவேர் உடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக கத்தாவே நீர் நீதிமானே ஆசிர்வதித்து காரூண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து